சர்வ அலங்காரயுக்தாம் சரளபதயுதாம் சாது விருத்தாம் ஸ்வர்ணாம் சத்பிஸ் சம்ஸ்தூயமானாம் சரசகுணாயுதாம் லக்ஷிதாம் லக்ஷணாட்யாம் உத்யத்பூஷா விசேஷாம் உபகத வினயாம் தியோதமானார்த்த ரேகாம் கல்யாணீம் தேவ கௌரீ பிரிய மம கவிதா கன்யகாம் துவம் கிருஹண. கௌரி பிரியனாக இருப்பவனே, உனக்கு நான் கவிதை என்கிற கன்னிகையை தருகிறேன். கவிதா கன்யகாம் மம கவிதா கன்யகாம், நான் என்னுடைய கவிதை என்கிற கன்னிகையை உனக்கு அர்ப்பணம் செய்கிறேன், அவளை பற்றிக்கொள். துவம் கிருஹண, அவளை நீ பற்றிக்கொள். இந்த ஸ்லோகமும் ரொம்ப அழகான ஸ்லோகம். அந்த அலிட்ரேஷன் வரா மாதிரி இதில் ரெண்டு விதமாக பார்த்துட்டே வர முடியும். ஒரு பெண்ணுக்கு என்னெல்லாம் தன்மைகள் இருக்க வேண்டும், ஒரு கன்னிகைக்கு என்னெல்லாம் தன்மைகள் இருக்க வேண்டும். இப்போ கவிதா கன்யகாம்ல பிரிச்சிடலாம், கவிதையை கொஞ்ச நேரத்துக்கு விட்டுடலாம். கன்னிகை, ஒரு கன்னிகைக்கு என்னவெல்லாம் தன்மைகள், போர்த் நேச்சுரல் அண்ட் ஆர்டிஃபிஷியல். சர்வ அலங்கார யுக்தாம், நல்ல அலங்காரங்களோடு சர்வ அலங்காரங்களோடு கூடியவள். சரள பதயுதாம், இவளுடைய பாதங்களை எடுத்து வைத்து நடந்தால் சரளமாக அழகாக நடக்கக்கூடியவள். தடுமாறி இப்படி விழுந்து அப்படி விழுந்து ஜெர்க்கியா நடக்கிறவ இல்லை, மென்மையாக சரளமாக நடக்கக்கூடியவள் சரள பதயுதாம். சாது விருத்தாம், சாத்விகமான ஒழுக்கம் கொண்டவள். சாதுவாக இருக்கிற தன்மை, நல்ல விருத்தம்னா நல்ல ஒழுக்கம் கொண்டவள். ஸ்வர்ணாம், அழகாக இருப்பவள், ஸ்வர்ணமயமாக இருப்பவள், அழகானவள், தங்கம் போல இருப்பவள். சத்பி சம்ஸ்தூயமானாம், சாதுக்கள் போற்றக்கூடியவளாக இருப்பவள். நல்லவர்கள் இவளை போற்றுவார்கள், ஆசீர்வதிப்பார்கள், பெரியோர்கள் இவரை புகழ்வார்கள். அப்படி சம்ஸ்தூயமானாம், அவர்களுடைய அந்த சம்ஸ்துதியை பெறக்கூடியவராக இருப்பவள். சரச குணயுதாம், இனிய குணங்கள் கொண்டவள். சரசங்கிறது இந்த இடத்துல இனிய, இனிய குணங்கள் கொண்டவள். லக்ஷிதாம், இவள்தான் அப்படின்னு மற்றவர்கள் இவளை பார்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு, this girl, she is the girl என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த லட்சியமாக இருப்பவள். லக்ஷணாட்யாம், எல்லா விதமான லக்ஷணங்களும் பொருந்தியவள், சிறந்த லக்ஷணங்கள் கொண்டவள். உத்யத் பூஷா விசேஷாம், அழகான பிரகாசமாக, உத்யத்னா உதிக்கக்கூடிய, அப்ப பிரகாசமாக, உதயசூரியன்னு சொன்னாலே பிரகாசமாக வரக்கூடிய கதிரவன். அப்போ அந்த உத்யத் பூஷா நல்ல பிரகாசமாக இருக்கக்கூடிய பூஷணங்களை அணிந்தவள். உபகத வினயாம், பணிவு மிக்கவள், வினயம் கொண்டவள். தியோதமானார்த்த ரேகாம், கைகளில் நல்ல ரேகைகளை கொண்டவள். கைகளில் நல்ல ரேகைகளை கொண்டவள்னா ஒரு அர்த்தம் அவளுக்கு அதிர்ஷ்டம், நல்ல அதிர்ஷ்டம் கொண்டவள். இன்னொன்று என்னன்னா கைகளில் அவள் செய்யக்கூடிய செயல்கள் நன்மையாக முடியும். சில பேரை சொல்கிறோம் இல்லையா, கையால் பண்ணினா கை ராசி அப்படிங்கிற மாதிரி கைகளில் நல்ல ரேகைகளை கொண்டவள் அப்படிங்கிறச்சே அவள் பண்ணக்கூடிய செயல்கள் நல்ல செயல்களாக இருக்கும். கல்யாணி மங்களகரமானவள். இது ஒரு கன்னிகை அப்படின்னா அப்படியே பொருந்தி வரும். இந்த கன்னிகையை நான் உனக்கு அர்ப்பணிக்கிறேன். இப்போ கவிதைக்கு அடுத்து பார்த்தா சர்வ அலங்கார யுக்தாம். கவிதையில் அலங்காரம் அப்படின்னு சொன்னால் ஓமை இருக்கணும், உபமானம் இருக்கணும், அணி இருக்கணும். அந்த அலங்காரங்கள் கவித்துவ அலங்காரங்கள் கொண்ட சரள பத யுதாம். பதம்ங்கிறதே கவிதையில் அந்த வார்த்தைகள் பதம் இருக்குது அப்படின்னா அது ரொம்ப சரளமாக, ஒரு கவிதை வந்து ஃப்ளூயிடாக இருக்கணும். படிக்கிறச்சே it should run like a liquid. அது அப்படியே வெட்டி வெட்டி ஜர்க்கியாக இருக்கக்கூடாது. அந்த சரளமான தன்மை கொண்டதாக. சாது விருதாம், அது எப்படி அதனுடைய நடை, இந்த விருத்தம் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா, விருத்தம்ங்கிறதே சந்தஸ், அதில் இருக்கக்கூடிய அணி, அதில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி, இதெல்லாம் தான் விருத்தம்னு பேர். குறிப்பாக சமஸ்கிருத கவிதைகளில் அந்த விருத்தம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து திலகம் வச்சா மாதிரி, இது வந்து சிகரத்தில் ஏறுவது மாதிரி. தமிழ்லையும் சொல்லுவார்கள் ஒரு ரதபந்தனம் அப்படின்னா ரதம் மாதிரி அந்த கவிதையை எழுதி கொண்டே வந்தால் அது வந்து ரதம் மாதிரி இருக்கும், ஒரு ரதம் நகர்வது மாதிரி இருக்கும் அப்படின்னு. அதெல்லாம் சில ஸ்பெசிஃபிக் கிராமர். அந்த மாதிரியான விருத்தங்களை கொண்டது, சாது விருத்தங்களை, நல்ல அழகான விருத்தங்களை கொண்ட கவிதை. ஸ்வர்ணாம், ஸ்வர்ணம்ங்கிறது அக்ஷரத்துக்கும் ஒரு பெயர். அப்போ நல்ல அக்ஷரங்களை, நல்ல எழுத்துக்களை கொண்டது ஸ்வர்ணாம்.
சத்பி சம்ஸ்தூயமானாம், ஒரு நல்ல கவிதை இருந்தால் அந்த கவிதையை எல்லாரும் போற்றுவார்கள். நல்ல படித்தவர்கள், பண்டிதர்கள், சான்றோர்கள் அந்த கவிதையை வித்வான்கள் துதிப்பார்கள். இங்கே சத்பிங்கிறது வித்வான்கள், அந்த வித்வான்கள் அந்த கவிதையை துதிப்பார்கள். சரச குணயுதாம், அந்த சரசம் அப்படிங்கிறது அந்த கவிதைக்கே இருக்க வேண்டிய நல்ல தன்மைகள். கவிதை வந்து ஒரு நல்ல வேல்யூவை கொடுக்கணும். அந்த வேல்யூ தான் இங்கே சரச குணம். என்ன வேல்யூ? கவிதையை படித்தா என்ன வேல்யூலாம் கிடைக்கணும்னா, ஒரு கவிதையை படித்தா பக்தி வரணும், இல்லை அந்த கவிதையை படித்தா எத்திக்ஸ் தெரியணும், அந்த கவிதையை படித்தா டிசிப்ளின் இருக்கணும், அந்த கவிதையை படித்தா மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அந்த மாதிரியான விஷயங்களை தான் அந்த கவிதை சொல்ல வேண்டுமே தவிர, அந்த கவிதை வந்து மனசில் வக்கரங்களை தூண்டிவிடக்கூட இதாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு காவியம் எழுதணும்னு சொன்னால் அதுக்கு சில கிராமர்லாம் உண்டு. கவிதைக்கே ஒரு கிராமர் உண்டு. அந்த கிராமரை வந்து காவியம்ங்கிறதுல பார்க்கலாம். தண்டி அலங்காரம் அப்படின்னு ஒரு கிராமர் புக் இருக்குது. தண்டி என்பவர் எழுதிய அலங்காரம். அங்கே அலங்காரம்ங்கிறது ஒரு காவியம் எழுத வேண்டும் என்றால் காவிய தர்சனம், அந்த காவியத்தை எழுத வேண்டும்னு சொன்னால் எப்படியெல்லாம் அந்த காவியம் எழுதப்பட வேண்டும் அப்படின்னு சில ரூல்ஸ். அந்த ரெகுலேஷனில் அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த காவியத்தினுடைய ஹீரோ தன்னேரில்லாத தலைவனாக இருக்க வேண்டும். இப்போ நமக்கு வந்து இது கொஞ்சம் உட்டோப்பியனாக தெரியலாம். ஏன் தன்னேர் இல்லாத தலைவனாக தான் இருக்கணுமா? ஒரு ஆர்டினரி பர்சனை பற்றியெல்லாம் கவிதை எழுதக்கூடாதா? அப்போ ஆர்டினரி பர்சனுக்கெல்லாம் அந்த லிபர்ட்டி இல்லையா அப்படின்னு கேட்போம். This is not a matter of liberty. Unfortunately அந்த பேராமீட்டரை எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஃபிக்ஸ் பண்ணுறோம். என்னை பற்றி கவிதை எழுதக்கூடாதா? கவிதைக்கு பாட்டுடை தலைவனாக இருக்கிற உரிமை எனக்கு இல்லையா? எனக்கு அந்த திறமை இல்லையா? இல்லை, பிரச்சனை அதுவே இல்லை. இந்த கவிதை will become the gold standard. இந்த கவிதை will become the parameter to be applied. அப்போ அந்த கவிதையில் வரக்கூடிய கேரக்டர் எப்படி இருக்கணும்னா, மற்றவர்கள் பார்த்து ரோல் மாடலாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கேரக்டராக இருக்க வேண்டும். அதனால தான் அந்த காவியத்திற்கு தன்னேரில்லா தலைவனை உடைத்தாய். ஒரு ஹீரோ அப்படின்னு சொன்னால் அந்த ஹீரோ will be followed. மனுஷ மனசு எந்த ஹீரோவாக இருந்தாலும் அந்த ஹீரோவை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கும். எந்த ஊடகத்தில் இருந்தாலும் காப்பியத்தில் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த ஹீரோவை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கும். அப்போ அந்த ஹீரோ கிட்ட குறை இருக்கக்கூடாது. அதுக்காகத்தான் காவியத்தில் வரக்கூடிய ஹீரோ எப்படி இருக்கணும்னா, தன்னேரில்லா தலைவனை உடைத்தாய்.
அப்போ இந்த மாதிரியெல்லாம் கிராமர் இருக்குன்னா இந்த கிராமர் படி இருக்கக்கூடிய நிலை. இந்த கிராமர் எப்படி சொல்லணும்? ஒரு கவிதையை படித்தால் எனக்கு பக்தி வர வேண்டும், ஒரு கவிதையை படித்தால் அடுத்தவர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற கொடைத்தன்மை வர வேண்டும். அப்படி இல்லாமல் அந்த கவிதையை படித்த உடனே அடுத்தவர்களை அடிக்கலாமா என்று தோன்றக்கூடாது. அதுதான் சரச குணயுதாம். லக்ஷிதாம், இலக்கினை கொண்டதாக ஒரு கோல் இருக்கணும். அந்த கவிதைக்குன்னு ஒரு கோல். என்ன கோல்? பக்திங்கிறது தான் எந்த கவிதையாக இருந்தாலும் அதற்கான லட்சியமாக இருக்க வேண்டும். பாரத பாரம்பரியத்தில் அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி, அந்த மொழியில் எந்த கவிதையாக இருந்தாலும் சரி, அந்த கவிதை அல்டிமேட்லி பகவான்கிட்ட கொண்டு போய் அதை வாசிப்பவரை நிறுத்த வேண்டும். அதுதான் லட்சியம். பகவானிடத்தில் நிறுத்துவதாக, உள்ளத்தில் அந்த ஆன்மீக நியாயத்தை கொடுப்பதாகத்தான் கவிதைகள் இருக்க வேண்டும். அதனால தான் எங்கே நம்ம பார்த்தோன்னாலும் நம்ம பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய எந்த கவிதை எந்த காப்பியமாக இருந்தாலும் பக்தியில் கொண்டு போய் நிறுத்தும். பக்தி அல்லது பகவான், அது ஞானம், அது ராஜமார்க்கம், பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், எதுவாக இருந்தாலும் பகவான்கிட்ட கொண்டு போய் நிறுத்தும். அந்த மாதிரியான லட்சியம் கொண்டதாக லக்ஷிதாம். லக்ஷணாட்யாம், காவிய லட்சணங்கள், கவிதைக்கான லட்சணங்கள், இத்தனை வரிகள் இருக்கணும், இத்தனை பதங்கள் இருக்கணும், அந்த மாதிரியான லட்சணங்கள் கொண்டதாக ஆஸ்பீஷியஸாக இருக்கக்கூடிய தன்மை, அந்த பொயசி இருக்க வேண்டும். லட்சணம் பொயசி இருக்கணும். உத்யத் பூஷா விசேஷதாம், எப்படி அந்த பெண் பலவிதமான பூஷணங்களை அணிந்து கொண்டிருப்பாளோ அந்த மாதிரி இந்த கவிதையை படிக்கும்போது அந்த அலங்காரங்கள் பிரகாசமாக தெரிய வேண்டும். இப்போ இந்த முதல் ஸ்லோகத்தை படித்த உடனே மனக்கரி அப்படின்னு சொல்லி இருக்கிறது அந்த ஒரு வார்த்தை தான். அவர் அங்கே என்ன பயன்படுத்தி இருக்கார்? இந்த மனசுங்கிற யானையினர். யானைக்கு என்னெல்லாம் குவாலிட்டிஸுங்கிறத சொல்லலை. மனக்கரி, அதுவும் மதம் பிடிச்ச மனக்கரியினர். ஆனால் அந்த கரிங்கிற வார்த்தையை பார்த்த உடனேயே யானைக்கு என்னெல்லாம் இருக்கும், எதெல்லாம் அடக்கப்பட வேண்டும்ங்கிறத சொல்கிறாருங்கிறது எக்ஸ்பிளிசிட்டாக தெரியறதா இல்லையா? அந்த மாதிரியாக அந்த லட்சணங்கள் வெளியில் புலப்படக்கூடியதாக, பிரகாசிக்கக்கூடியதாக. உத்யத் பூஷா விசேஷாம், அந்த விசேஷத்தன்மை அப்படி பிரகாசமாக தெரிய வேண்டும். அதுக்காக ஓப்பனாக தெரியறதுன்னு அர்த்தம் இல்லை. அப்போ கவிதைக்கு யாருமே வியாக்கியானம் கொடுக்க முடியாதேனா, கவிதைக்கு வியாக்கியானத்தின் மூலமாக பிரகாசிக்க செய்யக்கூடிய தன்மை கொண்டதாக உத்யத் பூஷா விசேஷாம். உபகத வினயாம், அதே சமயத்தில் அந்த கவிதை எப்படி இருக்கணும்னா அடக்கத்தோடு கூடிய கவிதை. அதை எழுதியிருக்கக்கூடியவர், இயற்றியிருக்கக்கூடியவருடைய அகங்காரம் அதில் வரக்கூடாது, அவருடைய அடக்கம் வர வேண்டும். இன்னும் நினச்சி பார்த்தா அநேகமாக பல கவிதைகளுக்கு அவையடக்கம் முன்னால் இருக்கும்.
கவிதைகளை ஆரம்பிக்கிறச்சேயே ஒன்று பகவானை பணிந்து வணங்கி, எனக்கு தெரிஞ்சதை நான் ஏதோ செய்யறேன், இதில் தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோ அப்படிங்கிற வினயத்தோட தான் அது ஆரம்பிக்கும். பெரிய ராமாயணம் தான். அந்த ராமாயணத்தை எழுத ஆரம்பிக்கிறார் கவி சக்கரவர்த்தி. எடுத்த உடனே என்ன சொன்னார்? என்னை மன்னித்து விடுங்கள், எல்லாரும் என்னை திட்டினாலும் பரவாயில்ல, எல்லாரும் என்னை திட்டினாலும் பரவாயில்ல, நான் ஏன் இதை பாடுறேன்னு தெரியுமா? ராமனை பாடணுங்கிற ஆசையில் பாடுறேன், எல்லாரும் என்னை திட்டுவீர்கள்னு தெரியும், ஏன்னா இதை சொல்கிறதுக்கான தகுதி எனக்கு இல்லை. அப்போ எவ்வளவு அவையடக்கம் இருக்கணும். ஒரு பெரிய பாற்கடல், அந்த பாற்கடல் நுனியில் வந்து ஒரு சின்ன பூனைக்குட்டி, கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு பாற்கடல், அதில் மூலையில் ஒரு சின்ன பூனைக்குட்டி. அந்த பூனைக்குட்டி அந்த பாற்கடலை பார்த்து, நிறைய பால் இருக்கே, நான் அப்படியே நக்கி நக்கி இந்த பாலெல்லாம் குடிச்சிருவேன்னு நினச்சா எப்படி இருக்குமோ அப்படித்தான் நான் இந்த ராமகாவியத்தை பாடுகிறேன்னா அப்போ எவ்வளவு வினயம் இருக்கக்கூடிய தன்மை. அந்த வினயம் அருணகிரிநாதர் பாடின போது எவ்வளவு வினயத்தோட பாடினார். அந்த வினயம் அதுதான் உபகத வினயாம். தியோதமானார்த்த ரேகாம், நன்றாக தெரியக்கூடிய ரேகைகள். அங்கே அந்த பெண்ணுக்கு சொன்னபோது நன்றாக தெரியக்கூடிய ரேகைகள்னா அவ கைகளால் எடுத்து எதை செய்தாலும் அந்த செயல் நன்றாக இருக்கும். இங்கே தியோதமானார்த்த அப்படியே தியுதி மாதிரி பளிச்சுன்னு தெரியக்கூடிய ரேகைகளை கொண்டதுன்னா நன்றாக புரியக்கூடிய, நன்மையை காட்டக்கூடிய, பிரகாசத்தை தரக்கூடிய அர்த்தங்கள் பொருந்தியதாக. அந்த கவிதையில் இருக்கக்கூடிய அர்த்தம், அதில் இருக்கிற விஷயம், அது நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம் என்ன மாதிரி இருக்கணும்னா நல்ல தியுதி தரக்கூடிய, ஒளியை தரக்கூடிய அர்த்தங்கள் கொண்டதாக. கல்யாணி, அந்த கவிதை மங்களகரமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கவிதையை உன்னிடத்தில் தருகிறேன். நான் உனக்கு இவ்வளோ நாடி பாடியிருக்கிற கவிதை உங்ககிட்டேந்து எடுத்து நான் பாடியிருக்கேன்ப்பா. அந்த கவிதை கன்னிகையை உனக்கு நான் அர்ப்பணமாக தருகிறேன். இந்த கன்னிகையை நீ பற்றிக்கொள். என்னை அர்ப்பணமாக தருகிறேன் மாதுரியத்திலங்கிறது ஒரு பக்கம், இந்த கவிதை கூட உனக்கு நான் அர்ப்பணமாக தருகிறேன். நான் ஏதோ உன்னை பெருசாக ஸ்துதி பாடியிருக்கேன்னு இல்லை, நான் பாடினதுன்னு இல்லை, இது உனக்கு அர்ப்பணம். இந்த கவிதையே உனக்கு அர்ப்பணம்னு சொல்லி தான் பாடியிருக்கக்கூடிய இந்த அற்புதமான கிரந்தத்தை அந்த பகவானுக்கு அற்புதம் அர்ப்பணம் அப்படின்னு ஆக்குகிறார். இதம் தே யுக்தம் வா பரமசிவ கதௌ காருண்ய ஜலதே கதௌ திர்யக் ரூபம் தவ பத சிரோ தர்ஷன தியா.
ஹரி பிரம்மாணௌ தௌ திவி புவி சரந்தௌ ஸ்ரமயுதௌ கதம் சுவாமின் கதய மம வேத்ய அசி புரதக. இப்போ மறுபடியும் திரும்ப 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 சொன்ன ஒரு விஷயத்திற்கு வந்து விட்டார். ஆச்சாரியர் மாத்திரம் இல்லை, சிவப்பரம்பொருளை பாடிய பலரும் இந்த விஷயத்தை திரும்ப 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 சொல்லுவார்கள். அது மாணிக்க வாசகராக இருந்தாலும் சரி, தேவார முதலிகளாக இருந்தாலும் சரி, பல்வேறு மகான்கள் சிவனை பாடினவர்கள் எல்லாம் திரும்ப திரும்ப வந்து சுற்றி சுற்றி வந்து நிற்கக்கூடிய இடம் ஒன்று உண்டு. அந்த இடம் இது. இப்போ என்ன கேள்வி கேட்குறாருன்னா, காருண்ய ஜலதே, கருணை கடலே அப்படின்னு கூப்பிட்டார். பரமசிவ அப்படின்னு கூப்பிட்டார். பரமசிவ காருண்ய ஜலதே. இப்போது எனக்கு ஒரு சின்ன விஷயம்பா, ஒன்று புரியல, அதை கொஞ்சம் புரிய வச்சுட்டேன். கதௌ திரியக் ரூபம், திரியக்குன்னு சொன்னால் ஆனிமல்னு அர்த்தம். திரியக்குகள், திரியக்குகள் அப்படின்னு வரும், திரியக்குகள் அப்படின்னு வரும். நிறைய சமண இலக்கியத்தில் திரும்ப திரும்ப இந்த பெயர் திரியக் அப்படின்னே வரும். ஆனால் இது வடமொழி சொல். திரியக் அப்படின்னா the one that is horizontal, குவாட்ருபெட்டாக இருக்கக்கூடிய அனிமல்ஸ். இது ஒரு காரணம். இன்னொன்று திரிவது, பல இடங்களுக்கும் திரிந்து திரிந்து போகக்கூடியது, the one that can move. நீங்கள் ஜங்கமம் அப்படின்னு சொன்னாலே அனிமல் கிங்டத்துக்கே ஜங்கமம் அப்படின்னு தானே பேர். அது அசையக்கூடியது, ஏன்னா ஸ்தாவரம் அசையாது. அப்போ திரியக் அப்படின்னா அனிமல், ஸ்பெசிஃபிக்காக அனிமலுக்கு வரக்கூடிய பெயர். திரியக் ரூபம். ரெண்டு பேர் அனிமல் கிங்டத்தில் இருக்கிற வடிவத்தை எடுத்துக்கொண்டார்கள். எதுக்கு அப்படி எடுத்தார்கள்னா, தவ பத சிரோ தர்ஷன தியா, உன்னுடைய பதத்தையும் உன்னுடைய சிரத்தையும் பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒருத்தர் அன்னமானார், ஒருத்தர் வராகமானார். திரியக் ரூபத்தை எடுத்துக்கொண்டார்கள். திரியக் ரூபம் கதௌ, அவர்கள் அதையே தங்களுடைய பாதையாக கதியாக எடுத்துக்கொண்டார்கள். யாரு? ஹரி பிரம்மாணௌ, ஹரியும் பிரம்மனும் அப்படி எடுத்துக்கொண்டார்கள். எடுத்துக்கொண்டது மாத்திரமில்லை, என்ன பண்ணினார்கள்னு சொன்னா, தௌ திவி புவி, திவிங்கிறது வானம், புவிங்கிறது பூமி. இந்த திவியிலேயும் புவியிலேயும் சரந்தௌ சிரமயூதௌ, ஒருத்தர் அங்கே சுற்றினார், ஒருத்தர் இங்கே சுற்றினார். இவர் பூமியில் போய் தேடி தேடி சுற்றினார், அவர் அங்கே வானத்தில் தேடி தேடி சுற்றினார். திவியில் சரந்தௌ புவியில் சரந்தௌ சிரமயுதௌ, சிரமத்தோட ரொம்ப சிரமப்பட்டு அப்போ கூட கிடைக்கல. தன்னுடைய வடிவத்தையே மாற்றி ஒருத்தர் அன்னமாகி, ஒருத்தர் வராகமாகி, ஒருத்தர் வானத்தில் திரிஞ்சு, ஒருத்தர் கீழே திரிஞ்சு, உடம்பால் சிரமப்பட்டு தேடி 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 உழைத்து அப்போ கூட நீ அவர்களுக்கு கிடைக்கல. எனக்கு என்ன புரியலை தெரியுமா? இது என்ன ஸ்பெஷல் யுக்தின்னு எனக்கு தெரியலப்பா. அவர்களுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்ட போது கிடைக்காத நீ சுவாமின் கதம் கதைய மம வேத்ய அசி, நான் பார்க்கும்படியாக இவ்வளவு சுலபமாக எனக்கு காட்சி கொடுக்கிறாயே, அவர்களுக்கே காட்சி கொடுக்காதவன் எனக்கு என் கண்களுக்கு இவ்வளவு சுலபமாக புலப்பட்டு விட்டாயே, எப்படிப்பா இது என்ன யுக்தி? அப்படின்னா என்ன? எல்லா இடத்திலேயும் தெய்வத்தை பார்க்கக்கூடிய அந்த வல்லமை, அந்த பக்குவம் வந்துவிட்டால் நான் அவ்வளவுலாம் கஷ்டப்பட வேண்டாமா, என் கண்ணுக்கு முன்னால் நீ நிற்கிற, என் கண்ணுக்கு முன்னால் நீ காட்சி கொடுக்கிறாயே, அவர்களுக்கே காட்சி கொடுக்காதவன் எனக்கு காட்சி கொடுக்கிறாய். நாம மனசுக்குள்ள தெய்வத்தை வெகு சுலபமாக பார்க்க முடியும். அதைத்தான் சொல்றார். பகவானை எங்க பார்க்கறது, எங்க தேடின்னு போறது, எங்க தேடுறது? ரொம்ப ஈஸியாக பார்க்க முடியும்னு ஒரு இடத்த அடையாளம் காமிச்சார் ஆச்சாரியரே. திரக்ஷசி நிஜ ஹிருதயஸ்தம் தேவம். நீ எங்க இருக்கன்னு தெரியாம ரொம்ப பெருசா நீ உருவம் எடுத்து எங்கேன்னு ரெண்டு பேரும் தேடினார்களே, நான் தேடலாம் வேண்டாம், வெளியில போய் தேடவே வேண்டாம், உள்ளுக்குள்ளேயே இருக்கு, என் வீட்டுக்குள்ளேயே இருக்கு அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? வெளியில போய் நான் பார்க்கவே வேண்டாம், என் வீட்லயே இருக்குன்னா இந்த வீட்டுக்குள்ளேயே நீ இருக்கியே, அப்புறம் என்ன? என்னுடைய வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடியவன் நான் வெளியில போய் தேட வேண்டிய அவசியமே இல்லை. கொஞ்சம் உள்முகமாக பார்த்தேன்னா நீ இருக்கேன்னு எனக்கு தெரியும். வெளியில போய் எங்கெங்கேயோ தேட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி உள்ளுக்குள்ளே என்னுடைய பார்வையை இன்ட்ராஸ்பெக்டிவாக அப்படி பார்த்தேன்னா உள்ளுக்குள்ளே நீ இருக்கிறாய் என்பது எனக்கு புரியும். எனக்கு மாத்திரம் எப்படி இவ்வளவு சுலபமாக காட்சி தருகிறாய்? அவர்கள் ரெண்டு பேருக்கும் காட்சியே கொடுக்கலையே, எனக்கு இவ்வளவு சுலபமாக காட்சி தருகிறாயே, இது உனக்கு பொருத்தமா? இது கரெக்டு தானா சொல்லு அப்படின்னு கேட்கறச்சே என்ன அர்த்தம்? கரெக்டு தான். அன்பு இருக்கக்கூடிய இடத்திற்கு நீ காட்சி கொடுப்பாய். அங்கே அவர்களுக்கு அன்பு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இந்த கதையை அப்படி பாஷ்யம் பண்ணிக்கக்கூடாது. திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் அன்பு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அவர்கள் அந்த மாதிரி ஒரு ட்ராமா பண்ணினா தான் நமக்கு புரியும். அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால், ஒன்று செல்வம், இன்னொன்று அறிவு.
செல்வத்தால் தேடினாலும் பகவானை பெற முடியாது, அறிவினால் தேடினாலும் பகவானை பெற முடியாது, அன்பினால் தேடினால் உள்ளுக்குள்ளேயே வந்து நிற்பார். அப்ப அன்பு இருந்தா இங்கே அவரா வந்துருவார். அறிவை வைத்துக்கொண்டு தேடுகிறேன் தேடுகிறேன், அது அறிவு தான். அதனால தான் அறிவு என்ன பண்ணும், இந்த இன்டெலிஜென்ஸ் எப்படிலாம் அடாப்ட் பண்ணும்னு பார்த்தோமே, அந்த அடாப்டேஷன் தாழம்பூவை கூட்டின்னு வந்து நீ எனக்காக சாட்சி சொல்லு. எவ்வளவு அறிவு இருந்தா, எவ்வளவு சாதுரியம் இருந்தா ஒரு தாழம்பூவை பொய் விட்னஸாக கூப்பிட முடியும்? அப்போ அது புத்தி சாதுரியம் தானே, அடாப்ட் டு the situation தானே. இந்த இடத்துக்கு தாழம்பூ வருகிறது. பாவம் கீழே போன வராகத்துக்கு அந்த மாதிரி ஒரு விட்னஸை கூட்டின்னு வரத்துக்கு தெரியல. அறிவுக்கு தெரிஞ்சுது, செல்வத்துக்கு தெரியல. செல்வம் ஏதோ ஒரு ஸ்டேஜில் என்னால் முடியலன்னு விட்டு கொடுத்துரும். அறிவு விட்டே கொடுக்காது, கடைசி வரைக்கும் வீம்பில் போராடும். அதுதான். அப்போ அறிவாலும் தேட முடியாது, செல்வத்தாலும் தேட முடியாது, அன்பிருந்தால் தேடிவிடலாம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை தான் அப்பா எனக்கு மாத்திரம் இவ்வளவு சுலபமாக காட்சி கொடுத்தாயே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அதை நிறைவு பண்ணுறார். அப்படியே சொல்ல போகிறார், I am closing திஸ்னே சொல்கிறார். ஆச்சாரியருடைய ஸ்டேட்மெண்ட் மற்ற இடங்கள்லாம் மற்ற கிரந்தங்கள்லாம் என்ன பண்ணுவார்னா, அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி நான் உங்ககிட்டேருந்தே வாங்கி உனக்கே நமஸ்காரம் பண்ணுகிறேன்னு முடிப்பார். இந்த கிரந்தத்தில் நான் இதோடு நிறுத்தி கொள்கிறேன் அப்படின்னே சொல்ல போகிறார். நான் இப்படியே நிறுத்திக்கிறேன்ப்பா அப்படிங்கிறார். சோஸ்திரண அலம் அகம் பிரவஷ்மி நமிருஷா. நான் பொய் சொல்லலை, நான் உண்மையைத்தான் சொல்கிறேன், நான் பொய்யை சொல்லவில்லை. இந்த ஸ்தோத்திரத்தில் அகம் பிரவஷ்மி ந மிருஷா, நான் பொய்யை சொல்லலை. தேவா விரிஞ்சாதாய ஸ்துத்யானாம், விரிஞ்சியும் விரிஞ்சியோடு இருக்கக்கூடிய மற்ற தேவர்களும் பிரம்மாவும் பிரம்மாதி தேவர்கள் உன்னை ஸ்துதிக்கிறார்கள். அவர்கள் அப்படி ஸ்துதிக்கும் போது என்ன சொல்கிறார்கள்னு சொன்னா, கணனா பிரசங்க சமயே துவாம் அக்ரகண்யம் விதூஹு. அவர்கள் பிரசங்கம் பண்ணும்போது யாரெல்லாம் பிரசங்கம் பண்ணுகிறார்கள்? பிரம்மா, பிரம்மாவோட கூட சேர்ந்து இந்த தேவர்கள் எல்லாம் நிறைய படித்தவர்கள், இவர்கள்லாம் ஸ்துதித்து உன்னை போற்றி பிரசங்கம் பண்ணும்போது, உன்னை பற்றி பிரசங்கம் பண்ணும்போது, உன்னை ஸ்துதித்து பிரசங்கம் பண்ணும்போது என்ன சொல்கிறார்கள்னா, the only one who is praiseworthy, அப்படின்னு சொன்னால் இந்த ப்ரைஸ்வர்த்தி லிஸ்ட்டில் யாரை முதல்ல வைக்கணும்? He is the only one who is price வர்த்தினா உன்னைத்தான் வைக்கிறார்கள். துவாம் அக்ரகண்யம், அக்ரம்னா முதல்ல வைக்கிறது, ஒன்றை முதல்ல கொண்டு போய் வைக்கிறார்கள், நீதான் அப்படின்னு வைக்கிறார்கள். பிரசங்கம் பண்ணக்கூடியவர்கள்லாம் நீதான் அந்த போற்றுதலுக்கு உரியவன் என்று சொல்லுகிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் விசாரண பிரகரணே தானா துஷஸ்தோ மவத் தூதா தூதாஸ்துவாம் விதீர் உத்தமோ உத்தம பலம். இப்போ இன்னொரு குரூப் இருக்குது. அது என்ன குரூப்புன்னு சொன்னால் உன்னுடைய சேவையை செய்யக்கூடியவர்கள். அவர்கள்ட்ட போய் யார் பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டால் அவர்கள்லாம் என்ன சொல்கிறார்கள்னா அக்ர விசாரண பிரகரணே. அவர்கள்லாம் என்ன சொல்லுகிறார்கள்? யார் தெரியுமா எல்லாவற்றிலேயும் சிறந்தவராக, யாரை ஸ்துதித்தா நமக்கு நிறைய பலன் கிடைக்கும்னு கேட்டால் அப்பவும் உன்னைத்தான் காட்டுகிறார்கள். ரெண்டு எக்ஸ்ட்ரீம். யாரை ஸ்துதிக்கலாம் அப்படின்னு கேட்டால் உன்னைத்தான் காட்டுகிறார்கள். யாரை ஸ்துதிச்சா பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் அப்பவும் உன்னைத்தான் காட்டுகிறார்கள். நான் பொய் சொல்லலைப்பா, இதோட நான் நிறுத்திக்கிறேன், அவ்வளோதான் சொன்னார். இதில் இதோட நான் நிறுத்திக்கிறேன், நான் பொய் சொல்லலை, இதோட நான் நிறுத்திக்கிறேன் அப்படின்னா என்ன? ஸ்துதிப்பதற்கு உரியவன் நீ என்று அவர்களெல்லாம் அடையாளம் காட்டிவிட்டார்கள். ஸ்துதித்தால் பலன் தருபவன் நீ என்று அவர்களெல்லாம் அடையாளம் காட்டிவிட்டார்கள். அவர்கள் சொன்னதை நான் சொல்லிட்டேன், அதுக்கு மேலே நான் பொய் சொல்லலை, I will stop அப்படின்னார். அப்போது ஸ்துதிப்பதற்கு உரியவனும் நீதான், ஸ்துதித்தால் பலம் தரக்கூடியவனும் நீதான். இதுக்கு மேலே நான் சொல்லலைன்னா என்ன அர்த்தம்? நான் உன்னை ஸ்துதித்து விட்டேன், கொடுக்க வேண்டிய பலனை எல்லாம் நீதான் கொடுக்க வேண்டும். அந்த இடத்துல வந்து நான் நிறுத்திட்டேன், I rest my case அப்படின்னார். நான் இதோட நிறுத்திட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ எனக்கு கொடுக்க வேண்டியதையெல்லாம் கொடுக்க வேண்டும். உன்னுடைய சேவகர்கள், உனக்கு பணி செய்யக்கூடியவர்கள், பவத் சேவகாகா, அவர்கள்லாம் என்ன சொன்னார்கள்னா விதீர் உத்தமோ உத்தம பலம், யார் உத்தமமான பலத்தை தருவார்கள் அப்படின்னா நீதான் அப்படின்னு சொல்லுகிறார்கள். மற்ற தேவர்கள்லாம் இல்லை. அங்கே சின்னதாக இன்னொரு வார்த்தையை போட்டார், மற்ற தேவர்கள்லாம் பலன் தரமாட்டார்கள். எப்படி தெரியறதுன்னு சொன்னா தானியம் இருக்கா இல்லையா, அந்த தானியத்திலேருந்து தானா துஷஸ்தோ, தானியத்திலேருந்து உமியை எடுத்துடுற மாதிரி அந்த தேவர்களெல்லாம் எடுத்துடணும்.
அந்த உமியை எடுத்து போடுற மாதிரி, ஹஸ்கை எடுத்து போடுற மாதிரி அவர்கள்லாம் எடுத்துட்டா கூட பலன் முழுமையாக தரக்கூடியவன் நீ. நான் நிறுத்தி கொள்கிறேன், நான் பொய் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி அந்த பகவானுடைய காலடியில் இன்னொரு காரணம் இருக்குது. நான் நிறுத்தி கொள்கிறேன்னு அவர் சொல்கிறதுக்கு நீ பலன் தர வேண்டும்ங்கிற அர்த்தம் இல்லை, பலன் கேட்க வேண்டும் என்று எனக்கு தோன்றவில்லை, உன்னை ஸ்துதிக்க வேண்டும். பலன் கேட்க வேண்டும்னே தோன்றலை. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. நான் என்ன உன்கிட்ட கேட்கறது, உனக்கு தெரியும். நான் என்ன உன்கிட்ட கேட்க போகிறேன், உன்னை நான் ஸ்துதிக்கிறேன், நான் இதோடு நிறுத்தி கொள்கிறேன் என்று ஆச்சாரியரே நிறுத்தி கொண்ட பின்னால் அதை அதற்கு பின்னர் தொடர்வது என்பது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? ஆச்சாரியரே நிறுத்தி கொண்டார். அந்த ஆச்சாரியர் காட்டின அதே வழியில பகவானுடைய பாதத்தில் நாமெல்லாம் நின்று நம்முடைய சிந்தனைகளையும் அங்கேயே நிறுத்தி கொள்வோம் என்பதை நினைவுபடுத்தி நாரதகான சபாவின் ஆதரவால் நமக்கு கிடைத்த இந்த மிகப்பெரிய பாக்கியத்திற்கு நாரதகான சபா பெருமக்களுக்கும் இந்த பயணத்தில் உடன் வந்த அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி அடியேனும் நிறுத்திக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.